Hi friends, welcome to Fourstar Studios. வாங்க, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடக்கூடிய மட்டன் வறுவல் எப்படி டேஸ்டியாக செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மட்டன் வறுவல் இட்லி, தோசை, அப்புறம் சப்பாத்தி கூட சாதத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ம வறுவல் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வர கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, தனியா, அதை வந்து ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு நானூறு கிராம் அளவுள்ள மட்டனுக்கு இந்த மெஷர்மெண்ட்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். தனியா மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்ட பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு ஆறுலேருந்து எட்டு பல்லு வரைக்கும் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இதிலே சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு எட்டுலேருந்து ஒன்பது வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை, ரெண்டு ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், குக்கரில் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மட்டன் ஈரல் ரெண்டும் சேர்த்து நானூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக சேர்த்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி மட்டன் கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது பாருங்கள் ரொம்ப நைஸாக, அதுக்காக விழுதாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு அரைச்சிட்டு அந்த அரைச்ச மசாலாவை மிக்சியில் நம்ம எல்லா பொருளும் சேர்த்து அரைச்சிருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இப்போ இதில் சேர்த்துக்கோங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த மட்டன் ரெசிபி கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். கூடவே ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப அதிகமாக ஆக்கிட வேண்டாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை குக்கரை க்ளோஸ் பண்ணி ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வந்த பிறகு சிம்மில் மாற்றிட்டு ஒரு நாலு விசில் வந்த பிறகு எப்பவும் போல் நீங்கள் மட்டன் எப்படி உங்கள் குக்கரில் வேக வைப்பீங்களோ அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வறுவல் செய்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட்டான பிறகு அதில் தாளிக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே சோம்பு சீரகம்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன பீஸ் பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சோம்பு, இது மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம மட்டனோட சேர்த்தே வேக வச்சுருக்கோம். அதனால் வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கிற அந்த மட்டனை மட்டும் முதல்ல எடுத்து சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்க்காம மட்டன் பீசஸ் மட்டும் முதல்ல இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை சேர்த்து நம்ம சுருள சுருள இந்த மட்டன் வறுவல் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் வறுவல் சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். மொத்தமாக அந்த தண்ணியை சேர்த்து செய்கிறத விட இந்த தண்ணியை வச்சுருந்துட்டு ஒரு தடவை இந்த மட்டனை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இது மாதிரி பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி வத்த வத்த நம்ம இந்த தண்ணியை சேர்த்து சேர்த்து நம்ம கிளறணும். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா நல்லா இந்த மட்டனை பெரட்டி விட்ட பிறகு நம்ம அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியிலேருந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி மட்டன் வறுவல் செய்யும் போது நீங்கள் ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி ஆகிடும் நமக்கு வறுவல். இப்போ பாருங்கள், ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த தண்ணி பூரா வத்த விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை சேர்த்து சேர்த்து இது மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்க்குற அந்த த மட்டன் வேக வச்ச தண்ணி நல்லா சுண்டி வர வர அடுத்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வத்தி சுருளை வந்துடுச்சு. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருந்தே கிளறி விட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு இந்த வறுவலை நம்ம ரெடி பண்ணி முடிச்சிடலாம். இப்போ எல்லா தண்ணியுமே நான் சேர்த்துட்டேன். அந்த மட்டன் வேக வச்ச மசாலா எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் இன்னும் ஹை ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. நல்லா கலந்து விடுங்க. அப்பப்போ அடி பிடிச்சிடாமல் இடையில கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். மசாலாவை மட்டும் நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு குக்கரில் ரெண்டு விசில் கொடுத்து வேக வச்சிட்டிங்கன்னா பத்தே நிமிஷத்தில் இந்த மட்டன் வறுவல் ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக வந்துடுச்சு. இன்னொரு பத்து நிமிஷம் இதே மாதிரி வச்சு கிளறும் போது நல்லா இது மாதிரி வந்துடும். நீங்கள் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் இப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் வறுவல் மாதிரி தான் செய்ய போகிறேன். அதனால் இன்னொரு அஞ்சு நிமிஷம் இது மாதிரி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ட்ரையாக வந்த பிறகு ஆஃப் பண்ணிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மட்டன் வறுவல் ரெடி ஆயிரும். இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்குலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூடயும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மட்டன் வறுவல் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.